பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கின்ற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் 95 66 83 55 99. 2 நாளைக்கு முன்னாடி ஒரு விவசாயி வந்து கடைக்கு வந்திருந்தார். தென்னையில நிறையா குரம்ப கொட்டுது, சொறிக்காய் நிறையா வருது, இதுக்கு எப்படி சரி பண்றது அப்படின்னு கேட்டிருந்தாரு. நம்மளும் ஆனால் தென்னை நுண்ணூட்டம்னு ஒரு மருந்து இருக்குது, அதை வந்து ஒரு மரத்துக்கு அரை கிலோ போட்டு விட்டீங்கன்னா போதும், படிப்படியாக உங்கள் பிரச்சனைகள் வந்து சரியாகி உங்கள் மரத்துலேருந்து குரம்ப கொட்டாதுன்னு சொல்லியிருந்தோம். உடனே அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, நான் ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி தான் நானே ஜிங்கு வாங்கி கலந்தேன், போரான் வாங்கி கலந்தேன், மேங்கனீஸ் வாங்கி எல்லாம் ஒட்டுக்கா கலந்து ஒரு மரத்துக்கு 3/4 கிலோவுக்கு மேலே கொடுத்துருந்தேன் அப்படின்னு பதிவை பண்ணார். உடனே அவரை இடைமறிச்சு, ஆனால் நீங்கள் அப்படி கொடுக்க கூடாது, நீங்கள் கொடுத்த முறை தவறு அப்படின்னு அவர்கிட்ட சொன்னோம். ஒரு உதாரணத்துக்கு ஒரு டாக்டர்கிட்ட போகிறோம், குழந்தைக்குன்னா அவர் வந்து 5 ml tonic கொடுப்பாங்க, பெரியவங்களாக இருந்தால் 10 ml டானிக்கை கொடுப்பாங்க. குழந்தைக்கு வந்து 10 ml டானிக்கை கொடுத்தாங்கன்னா அந்த குழந்தைக்கு பல பக்க விளைவுகள் வரும். அதே மாதிரி தான் பயிருக்கும். இந்த வாழைக்கு இவ்வளவுதான் ஃபெரஸ் கொடுக்கணும்னா அவ்வளோதான் கொடுக்கணும், போரான் இவ்வளவுனா இவ்வளவு, ஒவ்வொரு பயிருக்கும் ஏற்ற மாதிரி உரங்கள் இருக்கு. அதுக்கு ஏற்ற மாதிரி அளவில் கொடுத்தா தான் அந்த பயிர் ஆரோக்கியமாக வளரும். ஒருவேளை ஃபெரஸ் அதிகமாக நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா அது வந்து அடுத்த சத்துக்களை எடுக்க விடாம உங்கள் பயிரை வந்து தொந்தரவுக்கு உள்ளாக்கிறோம். இப்போ வாழை நுண்ணூட்ட கலவையன் 13, தென்னை நுண்ணூட்ட கலவையன் 4, கரும்பு நுண்ணூட்ட கலவையன் 12. இப்படி ஒவ்வொரு பயிருக்கும் ஒரு நுண்ணூட்ட கலவை எண் வச்சிருக்காங்க. கலவை எண் அப்படின்னா என்ன அப்படின்னு விவசாயிகள் கேட்கலாம். இந்த கலவை எண்ணுங்கிறது இதனுடைய அளவீடு. இப்ப பாத்தீங்கன்னா ஃபெரஸ் 3.4 வாழைக்கு, அதே வந்து பாத்தீங்கன்னா ஃபெரஸ் தென்னைக்கு வந்து 3.8, அதே கரும்புக்கு பார்த்தீங்கன்னா ஃபெரஸ் 4.75. இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒரு அளவீடு இருக்கு. இந்த அளவீடு நானோ வேற ஒருத்தரோ கண்டுபிடிக்கல. இப்போ வேளாண்மை ஆராய்ச்சியாளர்கள் மூலியமா ஒவ்வொரு பயிருக்கும் எந்த அளவு கொடுத்தா அந்த பயிர் பக்க விளைவு இல்லாம நல்லா விளைச்சலை கொடுக்கும் அப்படின்ட்டு அவங்க ஆராய்ச்சி பண்ணி அவங்க கொடுத்ததுதான் இந்த 12, 4, 13ங்கிற கலவை எண். இந்த மாதிரி நம்ம கொடுக்கும்போது நம்ம பயிருக்கு எந்த விதமான தொந்தரவும் வராது, நல்ல விளைச்சலை இதை கொடுக்கும். அதை விட்டுட்டு நம்மளுக்கு ஃபெரஸ் கம்மியாக கிடைக்குது, 17 ரூபா தான், அது ஒரு 2 கிலோ சேர்த்தி போட்டுக்கலாம். காப்பர் 250 ரூபா ரேட்டு அதிகம், அது ஒரு 1/4 கிலோ குறைச்சி போட்டுக்கலாம். போரான் வந்து 115 ரூபாய்க்கு கிடைக்குது, அது ஒரு 1/4 கிலோ குறைச்சி போட்டுக்கலாம் அப்படின்ட்டு நம்ம இஷ்டத்துக்கு ஒவ்வொன்றையும் வாங்கி கண்டபடி கலந்து போட்டோம்னா ஒரு சத்து அதிகமாக போச்சுன்னா இன்னொரு சத்தை பயிர் எடுத்துக்காது. தயவு செய்து விவசாயிகள் நுண்ணூட்டத்தில் நீங்கள் காம்ப்ரமைஸ் ஆக வேண்டாம். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ சாப்பாடுங்கிறது பேரூட்டம், NPK சாப்பாடுங்கிறது பேரூட்டம் அளவுக்கு அதிகமாக கொடுக்குறோம். அதில் போடுற உப்பு மாதிரி தான். இப்போ 1 கிலோ சாப்பாடு நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா 1 கிலோ உப்பை நம்ம கொட்டுறதில்லை. இந்த கொஞ்சமாக ஒரு 50 கிராம் உப்பை நம்ம கொடுப்போம். அந்த உப்புக்கு பேர் தான் நுண்ணூட்டம். ஏன் அப்படின்னா பேரூட்டங்கிறது பெரிய அளவில் கொடுக்கறது, நுண்ணூட்டங்கிறது நுண்ணிய அளவு, கம்மியான அளவில் தான் கொடுக்குறோம். அதை இந்த ரேஷியோ படி நீங்கள் கொடுத்தீங்கன்னா தான் தொந்தரவு இருக்காது. அதை விட்டுட்டு 1 கிலோ சாப்பாட்டுக்கு 1 கிலோ உப்பை கொட்டுனீங்க அப்படின்னா அந்த சாப்பாட்டை யாரும் சாப்பிட முடியாது. எந்த அளவில் உப்பை கொடுக்கணும், குறைந்த அளவில் உப்பை கொடுக்கணும். அதுக்காகத்தான் இந்த மாதிரி அளவீடுகள் இருக்கு. இந்த மாதிரி அளவீடுகள் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஜிங்க் எடுத்தீங்கன்னா 4.2 வாழைக்கு, தென்னைக்கு 5, அடுத்து பார்த்தீங்கன்னா கரும்புக்கு 6% கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்தது நீங்க பார்த்தீங்க அப்படின்னா மேங்கனீஸ் பார்த்தீங்கன்னா 3.6, தென்னைக்கு 4.8, கரும்புக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. இந்த பாருங்க, கரும்புக்கு நான் மார்க் பண்ணி காமிக்கிறேன், ஒன்றுமே கிடையாது. இங்கே மேங்கனீஸும் கம்மியாக தான் தேவைப்படுது, போரானும் கம்மியாக தான் தேவைப்படுது, காப்பரும் கம்மியாக தான் தேவைப்படுது. 0.20 இந்த அளவு தான் தேவைப்படுது. அதை விட்டு இந்த இடத்துல நீங்கள் 2% 3% கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு செலவுகள் அதிகமாயிரும். எந்த இடத்துல நம்ம எதை கொடுக்கணும், எந்த அளவில் கொடுக்கணும்ட்டு யூனிவர்சிட்டியாக பார்த்து ஒரு நுண்ணூட்ட கலவை என்ன தயார் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த அளவில் கொடுத்தீங்கன்னா தான் உங்கள் பயிருக்கு பக்க விளைவுகள் எதுவுமே இல்லாத நல்ல ஆரோக்கியமாக வரும். ஒரு சிலர் வந்து எங்களையே கேட்குறாங்க, நீங்கள் வந்து ரேட்டு வந்து பண்ணாரி அம்மனில் வாழை நுண்ணோட்டம்லாம் 790 ரூபா வருது, அது எதுக்கு ரேட் அதிகமாக இருக்குது? இன்னொருத்தர் வந்து எங்களுக்கு 400 ரூபாய்க்கு 300 ரூபாய்க்கெல்லாம் நுண்ணோட்டம் தர்றாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வாஸ்தவமான பேச்சு தான். இப்போ காப்பர்லாம் நீங்கள் கம்பல்சரி வாழைக்கு கொடுத்தா தான் அது எதிர்ப்பு திறனோட வளரும். போரான் 2% கொடுக்கணும். அடுத்து மேங்கனீஸ் 3.6% கொடுக்கணும். ஒரு சிலர் வந்து கரும்பு நுண்ணோட்டத்தையே மாற்றி வாழைன்னு கொடுக்குறாங்க, அது ரேட்டு கம்மியாக தான் வரும். ஏன்னா ஃபெரஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 17 ரூபா 18 ரூபா சுமார் தான் வரும். மேங்கனீஸ் 17 ரூபா தான் வரும். ஆனால் காப்பர்லாம் பார்த்தீங்கன்னா 250 ரூபாய்க்கு மேலே ரேட்டு இருக்குது. இந்த அளவீடுல இதே மாதிரி நம்ம கொடுத்தோம்னா ரேட் வந்து காம்ப்ரமைஸ் ஆகாது. இந்த ரேட்டில் கொடுத்தா தான் உங்களுக்கு ரிசல்ட் வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் வாங்கி கலந்து கொடுக்கறதுனாலும் அளவீடு கரெக்டாக நல்ல மருந்தாக வாங்கி நீங்கள் கொடுத்துக்கங்க. உங்களை தப்பு சொல்லலை. நல்ல இடத்துல நல்ல பொருளாக வாங்கி ஒரு அக்ரியை வச்சு இந்த அளவீடுல, இந்த அளவீடு மிக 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 முக்கியம். இந்த அளவீடுல நீங்களே கலந்து கொடுத்து ஒரு நல்ல லாபத்தை எடுக்கணும். எங்கள்கிட்ட தான் வாங்கணுங்கிறதே இல்லை. ஆனால் நீங்கள் கொடுக்கக்கூடிய பொருள் வந்து தரமானதாக இருக்க வேணும், அது நல்ல பலனை கொடுக்க வேணும் அப்படிங்கிறதான் எங்களுடைய நோக்கம். இந்த மாதிரி முறைகளை பயன்படுத்தி ஒரு நல்ல லாபத்தை எடுக்க வேணும் அப்படிங்கிறத சொல்லிட்டு, மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவி இல்லை. தட்டுங்கள் விவசாயிகளை, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் மேலாண்மை நிலையம் ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.